Chow chow கூட்டிலேயே கல்யாண வீட்டில் வைக்கிறது ரொம்ப ஸ்பெஷல், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நாலு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பும் கால் கப் கடலைப்பருப்பையும் ரெண்டு தடவை அலசிட்டு குக்கரில் ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கிறேன். கடலைப்பருப்பை குழவா வேக வச்சிட வேண்டாம், ரெண்டு விசில் வச்சா தான் மலர்ந்து வெந்திருக்கும். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்து ஒரு டீஸ்பூன் கடுகும் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பும் சேர்த்து தாளிச்சுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து அதையும் வதக்கிட்டு ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே அஞ்சு பல் பூண்டை தட்டி சேர்த்து அதையும் இது கூட வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கின பிறகு ரெண்டு தக்காளியை கட் பண்ணி அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி நல்லா வெந்த பிறகு ரெண்டு சவுச்சவை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி கூடவே சவுச்சவை ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சாம்பார் பவுடரும் கூட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து ஒன்றா கலந்து விட்டுக்கிறேன். முக்கால் கப் மட்டும் தண்ணி சேர்த்து மூடி போட்டு வேக வச்சுக்கிறேன். இது மாதிரி டெய்லி அப்டேட்ஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணி வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கவும் மறந்துடாதீங்க. பத்து நிமிஷத்துக்குள்ளேயே சவுச்சவ் வெந்துடும். இப்போ வேக வச்ச கடலைப்பருப்பு அது கூட சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சுக்கிறேன். அரை மூடி தேங்காவில் ஒரு டீஸ்பூன் ஜீரகமும் ஒரு காஞ்ச மிளகாவும் சேர்த்து பேஸ்ட் பண்ணி வச்சு அதை கூட்டோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நல்லா கலந்து விட்டு ஒரு நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிக்கலாம். வாசனைக்கு கொஞ்சமாக மல்லித்தழை தூவி இறக்குனா நல்லா சூப்பர் டேஸ்டான கல்யாண வீட்டு சவு சவு கூட்டு ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.